அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி இந்த பதிவில் இன்றைக்கி சுவாமி விவேகானந்தரனுடைய நினைவு நாள். அந்த நினைவு நாளில் நம்ம நினைவு கூறுவது என்ன, அவருடைய கடைசி நாட்கள் எப்படி இருந்தது, அந்த கடைசி நாள் இந்த ஜூலை 4ஆம் தேதி என்ன காலையிலேருந்து இரவு வரல என்ன பண்ணார் அப்படின்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். இதில் முதல்ல அவர் தன்னுடைய இறப்பதற்கு ஒரு வாரத்திற்கு முன்னாடி என்ன பண்ணுறாரு, பஞ்சாங்கத்தை கொண்டு வர சொல்கிறார். வங்காள பஞ்சாங்கத்தை சீடர் மூலமாக அதை என்ன பண்ணுறார், அதை வாங்கி பார்த்துட்டு ஏகாதசி என்னைக்குன்னு மட்டும் பார்க்குறாரு. பார்த்துட்டு திருப்பி கொடுத்துட்றாரு. அப்படி கொடுத்துட்டு அப்புறம் என்ன பண்ணுறாரு, ஏகாதசி, அதாவது 2ஆம் தேதி ஏகாதசி வருது. இவருடைய மறைவு 4ஆம் தேதி, 2ஆம் தேதி ஏகாதசி என்ன பண்ணுறார், இவருடைய பெண் சகோதரியான சீடரான நிவேதிதா அப்படின்னு அவங்க பேர். அவங்கள என்ன பண்ணுறாரு, அவங்க ஏகாதசி விரதம் இருப்பாங்க. அன்னைக்கு பார்த்து இன்றைக்கி விரதம் இருக்க வேணாம் அப்படின்னு சொல்லிவிட்டு அவங்கள சாப்பிட சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் அவங்க கையெல்லாம் தண்ணி ஊற்றி கழுவி விட்டு அந்த கையை என்ன பண்ணுறாரு, ஒரு துணியை, ஈர துணி, ஒரு துணியில் தொடச்சி, துண்டில் தொடச்சி எடுக்கிறாரு. இந்த முறை தான் இந்த உலகை விட்டு நாம் பிரிய போகிறேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஒரு அறிகுறியாம். அப்பொழுது அவங்களுக்கு அது தெரியவில்லை. அதுக்கப்புறம் தான் அவங்களுக்கு தெரிஞ்சிச்சு. இதே மாதிரி பஞ்சாங்கம் பார்க்குறதும் ராமகிருஷ்ணர் தன்னுடைய மறைவுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி இதே மாதிரி தான் வங்காளம் பஞ்சாங்கத்தை வாங்கி பார்த்ததாக ஒரு செய்தி இருக்கிறது. அதே மாதிரி தான் இவரும் பண்ணியிருக்காரு. இப்போ நம்ம ஜூலை 4ஆம் தேதிக்கு வரும். அவர் இறந்த நாள் அன்னைக்கு அவருக்கு அன்னைக்கு 3வது முறையாக மாரடைப்பு வந்திருக்கு. ஏற்கனவே 2 தடவை வந்துடுச்சு. இப்போ வரப்போகிறது மூன்றாவது மாரடைப்பு. 39 ஆண்டுகள் 5 மாதங்கள் மற்றும் 24 நாட்களை அவர் நிறைவு செய்திருந்தார். அவருக்கு 40 வயசு முடியலை. அதே 40 வயசை தாண்டக்கூடாது அப்படின்ட்டு அவர் நினச்சிருந்தார். சுவாமி விவேகானந்தர் அதிகாலையிலே எழுந்து கோயிலுக்கு சென்றார். ஒரு சாதாரண நாளாக தான் அது தோன்றியது. அந்த ஒரு மகான் மறைய போகிறாங்கன்னு எந்த ஒரு சிம்டமே கிடையாது. காலையில் என்ன பண்ணுறாரு, காலை உணவை எடுத்துக்கொண்டு என்ன பண்ணுறார், இருக்கிற மற்ற சன்னியாசிகளோட நல்லா சிரித்து பேசி ஜாலியாக இருந்து நடைப்பயிற்சி பண்ணார். பிரேமானந்தா சொல்லிட்டு அவர் ராமகிருஷ்ணனுடைய முதன்மை சீடராக இருப்பார். அவரோட என்ன பண்ணார், வாக்கிங் மாதிரி போயிருக்கிறாரு. அதுக்கப்புறம் அவர் அப்புறம் காலை 8 மணியில் என்ன பண்ணுறாரு, சுவாமி இன்னும் பூஜை, அவர் போய் என்ன பண்ணுறாரு, பூஜைகள் செய்வார். அந்த பூஜை அறையை தயார் செய்யப்படும்படி சீடர்கிட்ட சொல்லிவிட்டு அங்கே போய் என்ன பண்ணுறார், பூஜை அறை முடிஞ்சவுடன் தியானம் பண்ண ஆரம்பிச்சிடறார் காலை 8 மணிக்கு. அப்புறம் 11 மணி வரலும் தியானம் பண்ணுறார். எல்லாம் தியானம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பக்தி பாடல்லாம் பாடுவாங்களாம், அதையும் பாடி முடிக்கிறாங்க. 11:30 மணிக்கு என்ன பண்ணுறாரு, 11:30க்கு அவர் உணவு, மதிய உணவு சாப்பிட்றாரு. என்ன அவங்க அன்னைக்கு என்ன கடைசியாக அவர் சாப்பிட்ட உணவு என்னென்னா, அதாவது சாதம், அப்புறம் வந்து ஹீல்சா மீன் அப்படின்னு சொல்கிறாங்க, மீன் குழம்பு, வங்காள மீன் குழம்பு, மீனாது. அதுக்கப்புறம் காய்கறி பொரியல் மற்றும் ஆம்பல் அப்படின்னு சொல்லிட்டு இத்தனையும் அவர் சாப்பிட்ருக்காரு. அதாவது அவர் முதல் நாள் ஏகாதசினால அவருக்கு வந்து பசியோடதுனால ரொம்ப பசி இது விரதம் இருந்ததுனால அதிக பசியினால் நல்லா சாப்பிட்டதா சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் மதியம் 12:30 மணிக்கு என்ன பண்ணுறார், சிறிது ஓய்வு எடுக்கிறார். நான் ஓய்வு எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து அதுக்கப்புறம் நம்ம படிக்கிற அறைக்கு போவோம், சன்னியாசிங்களோட கலந்து ஆலோசிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பிரேமானந்தாவோட சொல்கிறாரு. ஏன்னா போய் நம்ம ஓய்வு எடுத்துட்டோம், படுக்கக்கூடாது. ஏன்னா சன்னியாசிகள் வந்து பகலில் தூங்கக்கூடாதுன்னு ஒரு பழக்கம் இருக்குது. ஆனால் சும்மா ஓய்வு எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரூமுக்கு போகிறாரு. திருப்பியும் மதியம் 1லேருந்து 4 மணி வரை அவர் என்ன பண்ணுறாருன்னா, அவர் வந்து அங்கே இருக்கிற பிரம்மச்சாரிகளுக்கெல்லாம் சேர்ந்து அவங்களோட பேசுகிறாரு. பேசி எல்லாம் முடிச்சுட்டு என்னென்ன அவங்களுக்கு டவுட்டெல்லாம் இருக்குதோ அதெல்லாம் கேட்குறாங்க, கிளியர் பண்ணுறாரு. அதுக்கப்புறம் அதில் வந்து அவங்க அந்த யஜூர் வேதத்தை பற்றி கொஞ்சம் கேட்குறாங்க, அதை பற்றி உரையாடல் நடக்குது. அதுக்கப்புறம் சுவாமிஜி என்ன பண்ணுறாரு, திருப்பியும் அவர் வந்து நான் இதெல்லாம் பேசி முடிச்சுட்டு அப்புறம் குண்டலினி பற்றியும் கொஞ்சம் பேசுகிறாராம். அதுக்கப்புறம் மாலை 4 மணி ஆனோடனே ஒரு சூடான ஒரு கப்பு பால் வருது, அதை வாங்கி குடிக்கிறாரு. குடிச்சிட்டு திருப்பியும் பிரேமானந்தாவுடன் என்ன பண்ணுறாரு, ஒரு வாக்கிங் போகிறாரு. வாக்கிங் நடந்து போயிட்டு திருப்பியும் அவர் கிட்டத்தட்ட ஒரு 2 மைல் நடந்து போகிறாராம். போயிட்டு திருப்பி என்ன பண்ணுறாரு அவர், 2 பேரும் சேர்ந்து தான் பேலூர் மடத்துக்கு வர்றாங்க. பேலூர் மடத்துக்கு வந்து அங்கே வந்து ஒரு வேத கல்லூரி திறப்பதற்கான அந்த ஒரு டிஸ்கஷனில் இருந்திருக்கிறாங்க. அதற்கப்புறம் 5 மணிக்கு என்ன பண்ணுறாங்க, விவேகானந்தரும் பிரேமானந்தாவும் மீண்டும் என்ன வந்து பேலூர் மடத்துக்கு வராங்க. அந்த சத்சங்கத்தை முடிச்சுட்டு அந்த வேத கல்லூரியை பற்றி பேசி முடிஞ்சு திருப்பியும் பேலூர் மடத்துக்கு வராங்க. பேலூர் மடத்துக்கு வந்து அங்கே இருக்க ஒரு தோட்டத்தில் ஒரு மாமரத்தின் அடியில் வந்து அமர்றாங்க. அமர்ந்துட்டு அவர் அப்படியே மெதுவாக யோசித்துட்டே உட்காந்துருக்காராம். அப்படியே அது வந்து நான் 5 மணிக்கு மாலை. அதுக்கப்புறம் 6:30 மணிக்கு என்ன பண்ணுறாங்க, சில துறவிகளோட என்ன பண்ணுறாரு, ஒரு கோப்பை தேநீர் அருந்தாராம். அங்கே இருக்க வந்து இருக்கிற துறவிகளோட ஒரு 6:30 மணிக்கு வந்து டீ குடிச்சிருக்கிறார். அதுக்கப்புறம் மாலை 7 மணிக்கு என்ன பண்ணுறாரு, திருப்பி பூஜை வழிபாட்டு நேரம் ஆரம்பிக்கும். அதனால் வழிபாட்டு நேரத்துக்கு எல்லாமே தயார் பண்ணி வச்சுருங்க சொல்லிவிட்டு என்ன பண்ணுறாரு, அங்கே பிரார்த்தனைலாம் பண்ணிவிட்டு ஒரு பூஜை பண்ணுற மணியை மட்டும் வாங்கிக்கிட்டு நான் ரூமில் போய் தியானம் பண்ணுறேன், என்னை தொந்தரவு பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய ரூமுக்கு போய் கதவை மூடிக்கிறார். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்தில் அவருக்கு வந்து வேர்க்க ஆரம்பிச்சிருச்சு. அப்போது அவருடைய சீடர் ஒருத்தரை கூப்பிட்டு இந்த ஜன்னல்கள்லாம் திறக்க சொல்கிறாரு. அவரும் வந்து என்ன பண்ணுறாரு, ஜன்னலை திறக்கிறாரு. அப்போ இவர் கட்டிலில் படுத்திருந்தவர் அப்படியே வந்து தரையில் படுத்துடுறாரு. பாருங்கள், கட்டிலிருந்து தரையில் படுக்கிறாங்க. எவ்வளோ பாருங்க, தரையில் தான் இந்த மாதிரி ஞானிகள்லாம் வந்து தரையில் தான் அவங்களுடைய இது ஆன்மா பிரியும். அதே மாதிரி அவர் தரையில் படுக்கிறார். தரையில் படுத்துட்டு இன்னும் வேர்க்குது. அப்போ மொதல் வந்து இடது பக்கம் திரும்பி படுத்திருக்காரு. அப்புறம் என்ன பண்ணுறாரு, வலது பக்கம் திரும்பி படுத்துக்கிறாரு. படுக்கும்போது அந்த சீடர் பார்க்குறாரு, அவருடைய சுவாமிஜியோட நெற்றியில் அப்படியே வேர்வை துளி அப்படி அப்படியே முத்து முத்தாக இருக்கா, அந்த மாதிரி வேர்வை இருந்துச்சான். அப்புறம் அப்படியே சுவாமிஜி அவரை பார்த்தாராம். அதுக்கப்புறம் இவர் என்ன பண்ணார், வலது பக்கம் திரும்பிட்டு ஒரு பெருசாக ஒரு பிராணாயாமன்னு சொல்லுவாங்க, பெரிய மூச்சு, பெரிய மூச்சு ஆழமாக சுவாசிக்கிறார். சுவாசித்த உடனே அவர் கை அப்படி நடுங்குது. நடுங்கி முடிஞ்சோடனே அப்படியே அது அமைதியாயிருது உடம்பு. அவருக்கு தெரிஞ்சிச்சு இந்த மாதிரி சுவாமிஜி வந்து சமாதி ஆயிட்டாரு, அவருடைய ஆன்மா இல்லைன்னு தெரிஞ்சிச்சு. அப்புறம் அவர் போய் என்ன பண்ணுறாரு, மற்ற சீடர்கள்லாம் கூட்டிகிட்டு வந்தார். சீடர்கள்லாம் கூப்பிட்டு வந்து பார்க்கும்பொழுது அவங்களும் அம்மா வந்து சுவாமிஜி ஒருவேளை சமாதி நிலையில் இருக்காரோ, திருப்பி வந்துடுவாரோ அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்த்துருக்காங்க. சரி இல்லை, இவர் வந்து சமாதி ஆயிட்டாரு, முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, இப்போ நான் 10:30 மணிக்கு மேலே டாக்டரை கூப்பிட்டு எல்லாம் செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நள்ளிரவு 12 மணிக்கு தான் அவங்க வந்து இதை சொல்கிறாங்க. இந்த மாதிரி அவர் மாரடைப்பால் இறந்துட்டாரு சொல்லி 12 மணிக்கு தான் எல்லாருக்கும் சொல்கிறாங்க. இந்த மாதிரி வந்து இந்த கடைசி நாள் நிகழ்ச்சி. அதற்கப்புறம் நிகழ்ச்சி அப்படின்னு சொல்லும்பொழுது இவர் வந்து இவருடைய உடல் வந்து என்ன பண்ணால் அந்த கட்டில், அதை வராண்ட தரையில் தானே படுத்திருக்காரு. அதுக்கப்புறம் அவருக்கான ஒரு கட்டிலை வந்து அலங்கரித்து அதில் என்ன பண்ணுறாங்க, அவரை படுக்க வைக்கிறதுக்கு ரெடி பண்ணுறாங்க. அவர்கள் சீடர்களெல்லாம் வந்து அவருடைய காலடியிலிருந்து எல்லாம் அழுதுகிட்டு இருக்காங்க. அப்போ வந்து அவருடைய உடல் வந்து அவருடைய அந்த அறைக்குள், சுவாமி விவேகானந்தருடைய அறைக்குள் வந்து நுழையும் போது அந்த தெய்வீக உடல் வந்து ஒரு கம்பளத்தின் மீது வந்து படுக்க வைக்கிறதுக்காண்டி வந்து எல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. நெத்தியில் வந்து புனித சாம்பல் பூசப்பட்டிருந்தது. அவர் தலைக்கு வந்து அருகில் ரெண்டு பக்கமும் என்ன பண்ணு பூச்செண்டு வைக்கப்பட்டிருந்தது. மேலும் அவருடைய உடல் வந்து ஒரு புதிய ஒரு காவி துணியால் தான் மூடப்பட்டிருந்தாங்க. அவரது வலது கை வந்து தரையில் ஊன்றி இருந்ததாம். மற்றும் அவரது வலது கட்டை விரலை சுற்றி ஒரு ஜெபமாலை போடப்பட்டிருந்ததாம். இதுதான் அவருடைய படுத்திருந்த கோலம் அப்படின்னு சொல்கிறாங்க. அவர் வந்து இது பார்க்குறதுக்கு அதாவது சிவபெருமான் வந்து தியானத்தில் ஆழ்ந்தால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருந்துச்சாம். அவர் கண்கள் வந்து உள்வாங்கி பாதி மூடி இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அவர் உடல் வந்து அவருடைய உடலுடைய ரெண்டு பக்கமே ஊதுபத்தி ஏற்றி வச்சுருந்தாங்க. அவருடைய அருகிலே வந்து அவர் சகோதரி, அவருடைய சீடர் வந்து பெண் சீடர் நிவேதிதா தான் பக்கத்திலேயே அமர்ந்திருந்தாங்க. ஒரு பனை ஓலை விசிறியால் என்ன பண்ணுறாங்க, அவரை விசிறிக்கிட்டே இருந்தாங்க. அவர் தலைப்பக்கம் அவங்க கண்களும் தண்ணீர் வழிஞ்சிக்கிட்டே இருந்துச்சாம். இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி சொல்கிறாங்க. அதே மாதிரி அவருடைய பாதங்கள் வந்து அவருடைய பாதத்தில் என்ன பண்ணுவாங்க, எல்லாரும் அங்கே ஒரு மரபு இருக்கான். அவருடைய பாதத்தில் வந்து சிவப்பு கலர் ஒரு சாயத்தை தடவிட்டு அதை வந்து வெள்ளை துணியில் அந்த பாதத்தை ஒத்தி எடுத்துக்குவாங்களாம் அந்த அடையாளத்தை. அதே மாதிரி எல்லாரும் அவங்கவுங்க ஒரு வெள்ளை துணியில் வந்து அந்த பாதத்தை ஒத்தி எடுத்துகிட்டு போனாங்களாம். இவங்க நிவேதிகா இவங்களும் என்ன பண்ணுறாங்க, தன்னுடைய ஒரு சின்ன கர்ச்சிப் மாதிரி இருந்து அதில் வந்து அதை ஒத்தி எடுத்து வச்சுக்கிறாங்களாம். அவங்க தான் அருகிலே இருந்து அழுதுகிட்டே இருந்ததா இந்த சோக காட்சியை மறக்க முடியாத ஒரு சோக காட்சின்னு சொல்கிறாங்க. அதே மதியம் 1 மணி மறுநாள் வந்து மதியம் 1 மணி அளவில் சுவாமி வந்து அவர் வந்து என்ன பண்ணுறாரு, அவருடைய உடலை என்ன பண்ணுறாங்க, எடுத்துகிட்டு பத்திரமா எடுத்துகிட்டு கீழே இறக்கி கொண்டு வர்றாங்க. கொண்டு வந்துட்டு அங்கே வராண்டாவில் அலங்கரிக்கப்பட்டிருக்க ஒரு கட்டிலில் வைக்கிறாங்க. பழக்கப்படி அங்கே பண்ணாங்க. அவருக்கு நெய்வேத்தியம் மாதுளை, ஆப்பிள், பேரிக்காலாம் நெய்வேத்தியம் பண்ணுறாங்க. அப்போ வந்து என்ன பண்ணுறாங்க, சுவாமிஜி என்ன பண்ணுறாங்க, எல்லோரும் கடைசியாக ஒரு பிரார்த்தனை பண்ணுங்கன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, அவரை மலர்களால் எல்லாம் அலங்கரிக்கப்பட்டு அவங்களுடைய சம்பிரதாய பிரகாரம் எல்லாருக்கும் பழங்களும் இனிப்புகளும் வழங்குறாங்க. பின்பு என்ன பண்ணுறாங்க, அந்த ஒரு விளக்கு எண்ணெய் விளக்கு ஏற்றி அவங்க சில பாடல்களை பாடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து என்ன பண்ணுறாங்க, அவருடைய எரியூட்டுறதுக்காண்டி அதை தயாராக்குறாங்க. அப்படி தயாரிக்கின்ற போது சந்தனக்கட்டை வச்சு தான் எரிக்கிறாங்க. அப்படி எரிக்கும் பொழுது அங்கே வந்து இப்போ என்ன ஒருனா காய்ந்த அந்த சணல் வந்து சணல் செடியினுடைய காய்ந்த பகுதியை வச்சு தான் அங்கே எரிப்பாங்க. நம்ம இப்போ கட்டையில் வச்சு எரிக்கிற கொல்லிக்கட்டை வச்சு நம்ம தீ மூட்டுவோம் இல்லையா, கடைசியில் எரிக்கும் பொழுது இவங்க வந்து சணல் செடியின் காய்ந்த தண்டு பகுதியை வச்சு தான் அவங்க என்ன பண்ணுறாங்க, 7 முறை சுவாமிஜியினுடைய உடலை வந்து அந்த தண்டை வச்சுக்கிட்டு 7 முறை வலம் வந்து அதுக்கப்புறம் அவங்க பாதத்தின் கீழே கட்டிலின் கீழே வச்சு அவரை வணங்கிட்டு அதுக்கப்புறம் அவங்க அதை எரியூட்டுறாங்க. சந்தனக்கட்டை அப்படி வந்து ஜகஜோதியாக எரியுதான். அப்படி எரிகின்ற போது அவங்க உடலில் அவருடைய உடல் மேலே வந்து காவிரியுடைய துணி போட்டிருந்தாங்களே, அதில் ஒரு பிட்டு, ஒரு சின்ன பிட்டாவது நம்ம எடுத்து வச்சுக்கணும்னு அவங்க நினச்சிக்கிட்டு இருப்பாங்களாம் பெண் சீடர் வந்து நிவேதிதா. அப்போ அவங்க நினச்சிட்டு இருக்கும்போது அப்புறம் வேணாம், எதுக்கு யாராவது எதை நினைப்பாங்கன்னு சொல்லிட்டு கம்முன்னு இருந்துடுறாங்க. அவன் அப்படியே அமைதியாக இருந்துட்டு பக்கத்தில் போய் ஒரு பெஞ்சு இருக்கும், அந்த இடத்துல போய் அவங்க உட்காந்துக்கிட்டு அந்த எரியறதையே பார்த்துக்கிட்டு இருக்காங்களாம். அப்போ திடீர்னு யாரோ வந்து தன் சட்டையை பிடிச்சி இழுக்கிற மாதிரி பார்த்தாங்கன்னா, திரும்பி பார்த்தாங்கன்னா அங்கே திரும்பி பார்த்தா அவங்க பக்கத்தில் வந்து குங்குமம் அந்த கலர் அந்த அந்த காவி துணி வந்து சின்னோடு எப்படியோ அந்த தகனத்துலேருந்து ஏறி வந்து அப்படியே எரியாமல் வந்து இவங்க பக்கத்தில் வந்து அப்படியே விழுந்து கிடக்கான். அப்போ பார்த்து அவங்க ரொம்ப அவங்களுக்கு சந்தோஷமாயிடுச்சான். நம்ம நினச்சோம் நம்ம குருநாதர் வந்து இதை கொடுத்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த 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 இதுவும் அந்த அந்த அவங்களுடைய கடிதத்தில் அதை குறிப்பிட்டிருக்காங்க. அந்த துணியை இன்னும் வச்சுருக்காங்கன்னு சொல்லிட்டு 6 மணிக்கு மேலே தான் எல்லாம் வந்து அவங்க எல்லா வேலையும் அவங்களுக்கு வந்து எல்லாம் முடிஞ்சிருச்சு. அவங்கள ஃபுல்லாக தகனம் பண்ணி எல்லாமே பண்ணியாச்சு. இந்த தகன இடத்துல வந்து சுவாமிஜியினுடைய கோயில் கட்டப்பட்டது. இதான் விவேகானந்தர் கோயில். அவர் தகனம் செய்யப்பட்ட இடத்துல தான் கட்டப்பட்டது. சுவாமிஜியினுடைய கடைசி ஆசையை நிறைவேற்றும் வகையில் அவர் கடைசி ஆசை என்ன தெரியுமா? அதாவது ஜூலை 4ஆம் தேதிக்கு பிறகு வர மொத அமாவாசை அந்த இரவில் என்ன பண்ணுறாரு, பேலூர் மடத்தில் காளி பூஜை நடத்தணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதை ஆசைப்பட்டார். அதே மாதிரி அவர் இறந்ததுக்கப்புறம் முதல் அமாவாசை வந்து காளி பூஜை நடைபெற்றது. அந்த சந்தர்ப்பத்தில் தான் சுவாமிஜியினுடைய தம்பி வந்து பூபேந்திரநாத் அவரை மட்டும்தான் அவரை அழைச்சிருக்கிறாங்க. வேறு யாரையுமே அவங்க அழைக்கலை. பேலூர் மடத்தில் வந்து இவருடைய ஆசையை நிறைவேற்றிருக்காங்க. அவர் தகனம் பண்ணுற இடத்துல இப்போது அவருடைய விவேகானந்தருடைய கோயில் கட்டப்பட்டிருக்கு. என்ன ஒரு நல்ல அருமையான மனசை வந்து அப்படியே கனப்படுத்துகிற ஒரு நிகழ்ச்சி பார்த்தீங்களா? இதை நான் சொல்லும் பொழுதே எனக்கு அப்படியே மனசு ரொம்ப கனமாயிருச்சுங்க. இந்த மாதிரி நம்ம விஷயங்கள்லாம் கேட்போம். வாழ்க்கையில் எவ்வளவோ இருக்குது. இந்த ஞானிகள் மகான்களுடைய கதைகள்லாம் நம்ம வந்து அவருடைய வரலாறுலாம் படிக்கணும். மனசு ஒரு நல்ல தெளிவு ஏற்படுங்க.